ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேர்ந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான குருவின் பெயர்ச்சி பலன்கள். இந்த குருவின் பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது அதிச்சார குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் சூரியனுடைய வேகத்துக்கு தகுந்தாற் போல நகரும் கோச்சாரத்தில். அது மாதிரி இந்த குரு பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நகர்ந்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய நகர்வு அதிகமாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ராசியை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். அதுதான் அதிச்சாரம் சொல்லுவோம். ஏன்னா சாரம்ன்றது நகர்வு. அந்த நகர்வு ஒரே ராசியில இருக்கும்போது அது ஒன்றும் பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த நகர்வு அடுத்த ராசிக்கு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிச்சார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டங்களில் வருஷத்துல சில வருஷங்கள்ல குருவின் அதிச்சாரம் இருக்கும். அந்த அதிச்சார பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குரு பெயர்ச்சி நடக்குமோ அது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். ஆனா இது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமைப்பு. ஏன்னா நிறைய கிரகங்கள் வருடம் ஃபுல்லா கொடுக்கக்கூடிய பலனை இந்த அதிச்சார குரு நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கொடுக்க போறாரு. அதுவும் முக்கியம் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார தேவைகள், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபமான மாற்றங்கள். இந்த வார்த்தையை ரொம்ப கிளியரா நோட் பண்ணணும், சுபமான மாற்றங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு கெட்டது நடக்குது, நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஆனா நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் அற்புதமான சுபகிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் தான். அப்ப ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மேஷம் முதல் தொடங்கி மீன ராசி வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு டீட்டெயிலா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கும்ப ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு குரு பகவான் அதிச்சார பயிற்சி அடைகிறார். இதுல பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸ் இருக்கு, நெகட்டிவ்ஸ் இருக்கு. கும்பராசி அப்படின்னு சொன்னாவே அதுல வரக்கூடிய நட்சத்திரம் avittam, sathayam மற்றும் poorattathi நட்சத்திர நண்பர்கள். இந்த கும்ப ராசி அப்படின்னு சொன்னாவே எப்படி ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றி பெறலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய மிக முன்மதமான ராசி இந்த கும்பராசி. வாழ்க்கையில எல்லா விதமான வெற்றிகளும் பெறணும், அதற்காக உழைக்கணும். நம்ம உழைச்சனா ஜெயிக்க முடியும், உழைச்சி எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறலாம்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல பயிற்சியார். அந்த ஆறாம் இடத்துல பயிற்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல பாசிட்டிவ் என்னன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு இப்ப வேலையில கடுமையான நெருக்கடி. சில பேருக்கு வேலை போயிருக்கு, சில பேர் நெருக்கடினால பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் பண்ணலாம்னு நினைச்சிருப்பீங்க. சில பேர் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்ன வழி, நான் வேற ஏதாவது அடுத்த ப்ரொமோஷன் வரணும், இல்லை ஏதாவது படிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு போகணும், இல்லை வேலை மாறினா எனக்கு ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தடைகள், நான் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன் எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவானுடைய அதிச்சாரம் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா வேலை வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. வேலையே இல்லை சார், எனக்கு வேலைக்கே கிடைக்க மாட்டேங்குது, நான் படித்து முடிச்சு வேலை தேடிட்டு இருக்கேன், நான் ஏதோ ஒரு டெம்பரரியாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு நினச்சா கூட இந்த நேரத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா வேலை கிடைச்சிரும். வேலை மாற்றம் பண்ணிட்டு ட்ரை பண்ணுறேன், இன்டர்வியூலாம் அட்டன் பண்ண ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும் வேற இடத்துல. அதுமாதிரி உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நேரம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு நெருக்கடி இருக்குது, உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸோ இல்லை உங்களுடைய ஜூனியர்ஸோ உங்களுடைய சப்பார்டினேட்ஸோ ஏதாவது தொல்லை பண்ணுறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா அந்த நெருக்கடியிலேருந்து நிவர்த்தி அடையக்கூடிய நேரம். அவங்கெல்லாம் வேற இடத்துக்கு வேற ஒரு பிரச்சனையில மாறி உங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய நேரம் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. இந்த பாசிட்டிவ் என்ன அப்படின்னா தொழில் நிறைய வாய்ப்புகள் வரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது வரும்போது என்னன்னா கடன் வாங்கினாதான் தொழில் பண்ண முடியுன்ற ஒரு சூழ்நிலையும் கொடுத்துரும். அப்ப என்ன ஆகும், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை மாட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய கும்பராசி என்பது ஏற்கனவே கடன்ல தான் மாட்டிட்டு இருக்கீங்க. அந்த கடன்ல இருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிசினஸ் வருது, சரி நம்ம இதை கடன் வாங்கி போட்டா நம்ம இந்த இதுல இருந்து வெளில வந்துடலாம், பழைய கடன்லாம் அடைச்சிடலாம்னு நினைச்சீங்கன்னா அதுல சில பிரச்சனைகள் இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. சார் கடன் வாங்காமலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது சார் பிஸ்னஸ், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுன்னு சில பேர்லாம் சொல்லுவீங்க, இல்லைன்னு சொல்லல. அந்த மாதிரி இருக்கவங்க பேங்க் லோனு கம்மியான வட்டிக்கு வாங்கிக்கிறது நல்லது. இல்லைன்னா டைம் ஸ்பேஸ் எடுத்துக்குவாங்க. இப்போ ஒரு கடன் வாங்குறீங்கன்னா உடனே அடுத்த மாதம் கொடுத்துறேன், அதுக்கு அடுத்த மாதம் கொடுத்துறேன்னு சொல்லி பிளான் பண்ணாதீங்க.
ஒரு ஆறு மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும், அதுக்குள்ளே நான் இப்படிலாம் பேமெண்ட் கொடுக்குறேன், ஏதாவது ஒரு விஷயத்த கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, அந்த பேமெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்க. அதுவும் முக்கியமாக பிஸ்னஸ் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி டக்குன்னு நடந்துடாது, நடக்கும். ஆனால் நான் அடுத்த மாதமே காசு வந்துடும், அதுக்கு அடுத்த மாதம் காசு வந்துடும், நம்ம ஒரு லட்சம் வாங்குறோம், இந்த மாதம் போடுறோம், இது சப்ளை பண்ணுறோம், அடுத்த மாதம் காசு வாங்குறோம், கடனை கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நடக்காது. அதில் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருந்தீங்கன்னா போதும். அது என்ன ஆகுனா ஒரு மென்டல் டிப்ரெஷனை கொடுத்துரும், தேவையில்லாத ஒரு அவமானத்தை கொடுத்துரும். அப்போ ஏன்னா ஆகிடும்னா, ஐயோ நம்ம ஏன்டா இந்த பிஸ்னஸ்க்கு வந்தோம், ஏன்டா இந்த தொழிலை பண்ணுறோன்ற மாதிரி ஒரு விரக்தியை கொடுத்துரும். அந்த விரக்தியில தான் ஏற்கனவே இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல, அது அதிகமாகக்கூடிய நேரம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகுது பார்த்தீங்கன்னா உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், மனநிலை சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை வரும். உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு ஏற்கனவே இந்த வீசிங் இருக்கும், சில பேருக்கு வந்து தும்மல் இருமல் இல்லாத கும்பராசி கிடையாது. அந்த மாதிரி இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது முக்கியமாக வயதான ஆண்கள் பெண்கள் மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அது நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லி உங்களை ஏதாவது செலவு இழுத்து விட்ருவாங்க. அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு டாக்டருக்கு பார்க்காம மூணு டாக்டரை பாருங்க, அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அதே போல் இந்த கும்பராசியாக இருக்கீங்கன்னா ஏற்கனவே சுகர் இருக்குது, பிபி இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத உடல்நிலை பாதிப்புகள் வரக்கூடிய நேரம். ரொம்ப அசால்ட்டாக நான் வந்து எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் கும்பராசி. அதுவும் முக்கியமாக இந்த avittam sathayam த்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சுகர் இருக்குன்னா அப்போ தான் நிறைய ஸ்வீட் சாப்பிடுவாங்க. அப்போ என்ன ஆகும், தேவையில்லாத நீங்கள் திடீர்னு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகக்கூடிய நேரம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு பாதிப்பு வரும். மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லும்போது என்னங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த உறவுகள் உங்களை விட்டு போகும். முக்கியமாக லவ் பண்ணுறீங்க, அதில் ஏதாவது ஒரு பிரேக்கப் ஆகும், அதனால் ஒரு மனநிலை பாதிக்கப்படுவீங்க. இல்லை கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் ஆகி அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அதனால் ஒரு மனநிலை பாதிக்கக்கூடிய நேரம், அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவி உறவுகளில் சில தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத சண்டைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கேர்ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? தேவையில்லாத மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அது நடந்துருமோ இது நடந்துருமோ நினச்சிங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும், ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் வரும். அந்த பண வரவுகள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சோர்சஸ்லேருந்து இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வராத பணம் வரணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, திடீர்னு வந்துடும். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதேமாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். அது திருமணம் சார்ந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக வரும். இல்லை இடம் பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக வரும். இல்லை பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக வரும். இல்லை ஒரு செக் பவுன்ஸ் கேஸு, இல்லை பேங்க்ல ஏதாவது ஒரு கேஸு, இல்லை ஏதாவது வெளியில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. கடன் வாங்கி தான் வாங்கணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த கடனை அதிகமாக வச்சுக்காதீங்க, சேஃப்டியாக இருங்க. தேவையில்லாமல் அதிகமாக நான் ஒரு பெரிய வீடாக வாங்க போகிறேன், ஏன்னா உங்க ராசியிலே ராகு போறார், உங்களுக்கு ஏழரை சனி வேற நடக்குது. என்ன ஆகும்னா பெருசா யோசிக்க தோணும். நம்ம வாங்குறது வாங்குறோம், ஒரு வீடு பெருசா வாங்கிட்டா என்ன, ஒரு கார் பெருசா வாங்கிட்டா என்னன்னு யோசிக்க தோணும். அதுக்கு இந்த மாதிரி பேங்க் லோனும் உங்களுக்கு கிடைக்கும். கடைசியில் அது கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த குருவின் அதிச்சாரம் கும்பராசி என்பதற்கு நல்லதை மட்டுமே செய்யும். நம்ம சொன்ன பலன் எல்லாமே குருவுடைய அதிச்சார பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்துல கூட கிரகநிலைகள். முக்கியமா நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு குரு பெயர்ச்சியாயும் நடக்கல, சனி பெயர்ச்சியாயும் நடக்கல. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கிறது. அந்த தசாபுத்தியில் என்ன ஆகும்னா சில மாற்றங்கள் பண்ணிக்கணும். அது பண்ணாத போது உங்களுக்கு எந்த பெயர்ச்சியும் ஒரு பலனை தராது. அதனாலதான் நிறைய பேருக்கு என்னன்னா கமெண்ட்ல நிறைய பேர் போடுவீங்க, எனக்கு எதுவும் நடக்கல செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு, தசாபுத்திகள் தான் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதை உங்க பக்கத்துல இருக்க ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடரா பார்த்து அதை தெரிந்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. அதே மாதிரி டீட்டெயில்டாக வேணும், தசா புத்தி, அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள், அஷ்டவர்க்க சக்கரங்கள்லாம் போட்டு ஒரு நோட்ல எப்படி இருக்குமோ அது மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சில பேர் நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே கால் பண்ண, கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பலன்கள் வராது, ரொம்ப முக்கியம். ஒரு நோட்ல எப்படி எழுதி தருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதே போல நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எப்படி செயல்படும், உங்க வாழ்க்கையை என்ன மாதிரி மாத்த போகுது, அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது, இதை தவிர முதுநிலை வகுப்புகள்னு சொல்லக்கூடியதுல பிரசன்னங்கள், சோடி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இது போல பலவிதமான பிரசங்கள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கிறோம் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்தும் படிக்கிறாங்க நம்ம கிட்ட. ஆன்லைன் வகுப்பு நடத்துறோம், நேரடி வகுப்பும் நடத்துறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.